வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஆபரேஷன் சிந்தூர் எவ்வளவு பிரம்மாண்டமான வெற்றி அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, நம்ம இந்தியாவுடைய அட்டாக்கை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத ஒரு ரெண்டு எக்ஸாம்பிளோட நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் டாம் கூப்பர். இவர் யாருன்னா உலகின் முன்னணி வான்வழி தாக்குதல் நிபுணர், ஆஸ்திரியாவை சேர்ந்தவர். இவர் இராணுவ வரலாற்று ஆய்வாளர் டாம் கூப்பர். அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் ஆபரேஷன் வெற்றி வெற்றி அடைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா இது கிளியர் கட் வெற்றி. இந்திய விமானப்படையின் போர் விமானங்கள் பாகிஸ்தானின் அணு ஆயுத கிடங்கின் நுழைவு வாயிலை தகர்த்துள்ளன. அதனால இது கிளியர் கட் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஃபேமஸான முன்னணி வான்வழி தாக்குதல் நிபுணர் டாம் கூப்பர் பாராட்டியிருக்காரு. அடுத்து ஜான் ஸ்பென்சர் அப்படிங்கிறவர், இவரும் போர் சம்பந்தப்பட்ட நிறைய ஆராய்ச்சிகள் வந்து செஞ்சவர் ஜான் ஸ்பென்சர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, a decisive victory in modern warfare அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அதாவது இந்த ஆபரேஷன் சிந்தூரா இருக்கட்டும், அதன் பிறகு பாகிஸ்தான் மீது நம்ம தாக்கின விதமா இருக்கட்டும், இது தீர்க்கமான வெற்றி, decisive victory in modern warfare, தற்கால போர் முறைகளில் இது தீர்க்கமான வெற்றி அப்படின்னு பாராட்டியிருக்காரு ஜான் ஸ்பென்சர். இது மாதிரி பல மேதைகள், எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் நம்ம இந்தியாவுடைய இந்த அட்டாக் நடத்தின விதத்தை வந்து பாராட்டிக்கு இருக்காங்க. இது முதல் டாபிக். சாதாரண விஷயமாங்க, பாகிஸ்தானுக்குள்ள, அதுவும் அணு ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்குள்ள ஒன்பது டிஃபரெண்ட் லொக்கேஷன்ல ஒரே நேரத்தில் தாக்கி சேஃபா தாயகம் திரும்புறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இது மாதிரியான பிளான்ல நினைச்சு கூட பார்க்க முடியாது வல்லரசு நாடுகளுக்கு கூட. நம்ம இந்தியா புரட்டி எடுத்திருக்காங்க பாகிஸ்தானை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சரி ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி அடைஞ்சிருச்சு, இதுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் காரணம்? பிரைம் மினிஸ்டர் மோடி, டிஆர்டிஓ, நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ், இவங்கெல்லாம் காரணம். இப்போ ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்க போவாங்களா? நெவர். ஹார்ட்டு துடிக்கிறத வந்து நிறுத்துமா? கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஹார்ட்டு சொல்லுமா? வாழ்நாள் முழுவதும் ஹார்ட் துடிச்சுக்கிட்டே இருக்கும். அது மாதிரி தான் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ், டிஆர்டிஓலாம். ஒரு ஆப்ரேஷன் வெற்றி அடைஞ்ச பிறகு அடுத்த ஆப்ரேஷனுக்கு தயாராவதற்கு நம்மளுடைய டிஆர்டிஓ களமிறங்கிட்டாங்க. என்னன்னா, ஒடிஷால கோபால்பூர் அப்படிங்கிற இடத்துல மிக முக்கியமான சோதனையை நடத்தி முடிச்சிருக்காங்க, சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். எதிரி நாட்டு ட்ரோன்களை மிக குறைந்த செலவில் தாக்கி அழிக்கக்கூடிய ராக்கெட்ஸு, பார்கவஸ்திரா அப்படிங்கிற பேர் கொண்ட ராக்கெட்ஸு சோதனை வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த பார்கவஸ்திரா ராக்கெட்ஸ் என்ன தெரியுமா பண்ணும்? எதிரி நாட்டு ட்ரோன்களை ஈஸியாக தாக்கி அழிச்சிருமா, ரொம்ப செலவும் கம்மியா. இந்த சோதனை கோபால்பூர்ல வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. பாராட்டுகள் டிஆர்டிஓக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை தந்தி டிவிக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. பாட்காஸ்ட் ஹரிஹரன் அண்ணாமலை நேர்காணல் எடுத்திருக்காரு. இந்த நேர்காணல்ல ஹரிஹரன் மிக முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து அண்ணாமலை என்ன செய்ய போறாரு அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலை விலகிட்டாரு. அடுத்து அண்ணாமலையுடைய ரோல் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டிய ஆர்வம் எல்லாத்துக்கும் இருக்கு. தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் ஆர்வமாக இருக்கும்.
தொண்டர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லேருந்து அண்ணாமலை போயிடக்கூடாது, அண்ணாமலை தமிழக அரசியலில் இருக்கிறது தமிழக பாஜகவுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ ஹரிஹரன் கேட்ட கேள்விக்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிஜேபியில் இப்போ சாதாரண காரியகர்த்தாவாக நான் இருக்கேன், இப்போது கட்சி எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கு, ட்ராவல் பண்ணுறதுக்கு, ரீட் பண்ணுறதுக்கு, இது மாதிரி எனக்கு டைம் கொடுத்துருக்கு, ஃப்ரீடம் கொடுத்துருக்கு. எங்கே வேலை இருக்குன்னு சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு போயிடுறேன். இப்போது மாநில தலைமை அண்ணாமலை இந்த இடத்துல வேலை இருக்குது, இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதை நான் செஞ்சுட்டு போயிடுறேன். இப்போ கிரவுண்ட் லெவலில் கனெக்ட் அப்படியே இருக்குது அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. டெஃபினட்டாக அண்ணாமலைக்கும் தொண்டர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பாண்டிங்கு இன்னும் அப்படியே இருக்குது, கிரவுண்ட் லெவலில் கனெக்ட் இன்னும் அப்படியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டூ மச் லீடர்ஷிப் அப்படிங்கிறதும் பேர்டன் தான். நீண்ட காலம் ஒருத்தர் தலைவராகவே இருக்கிறது அப்படிங்கிறது தனிப்பட்ட வகையில் அவருக்கு பேர்டன் தான். போகணும் வரணும் இது மாதிரி ரொம்ப பிஸியாகவே இருக்கிறது பேர்டனாக தான் இருக்கும் ஒரு காலகட்டத்தில். அதிலிருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு இது மாதிரியான கேப்பை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கட்சி ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க, புதிய பொறுப்பு கொடுப்பாங்க, அந்த பொறுப்பை நான் பார்த்துட்டு நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. உடனே ஹரிஹரன், கட்சி பொறுப்பா ஆட்சி பொறுப்பா? பிஜேபியில் ஏதாவது ஒரு பெரிய போஸ்டிங் அண்ணாமலை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேக்சிமம் பிஜேபியுடைய யூத் விங் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய பிரசிடென்டாக அண்ணாமலை அமர்த்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் ஆட்சி பொறுப்பு தான், கேபினெட் மினிஸ்டராக அண்ணாமலை வருவதற்கான சான்ஸ் இருக்குது, கேபினெட் ரீஷஃபிள் நடக்க போது கூடிய விரைவாக அந்த புதிய கேபினெட்டில் அண்ணாமலை இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதான் ஹரிஹரனும் கேட்குறாரு, கட்சி பொறுப்பா ஆட்சி பொறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய பதில் என்ன அப்படின்னா, எந்த பொறுப்பாக இருந்தாலும் மோடி அண்ணாமலை இந்த பொறுப்பை பாரு அப்படின்னு எனக்கு ஆர்டர் போட்டா அந்த பொறுப்பை நான் பார்ப்பேன் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. எப்போதுமே எந்த பொறுப்பாக இருந்தாலும் சரி, எப்போதுமே சரி, மோடியுடைய தலைமையின் கீழே நான் செயல்படுவேன், மோடிக்காக நான் உழைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அந்த பாட்காஸ்டில் பேசியிருக்காரு. திராவிட கட்சிகள் அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலகினதுக்கு அப்புறம் அவர் அரசியல்ல இருந்தே ஓய்வு பெற போறாரு அப்படின்னு திராவிட கட்சிகள் பரப்பி விட்டுக்கு இருக்காங்க. அரசியல்ல இருந்தெல்லாம் அண்ணாமலை ஓய்வு பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. டெஃபினட்டா பிஜேபியில தான் இருப்பாரு. தமிழக அரசியல் களத்தில் இருந்தாருன்னா திராவிட கட்சிகளுக்கு சிக்கல், நேஷனல் பாலிடிக்ஸ்ல இருந்தாருன்னா இந்திய கூட்டணிக்கு சிக்கல். இங்க இருந்தாருன்னா திமுக கதற விடுவாரு, நேஷனல் பாலிடிக்ஸ்ல இருந்தாருன்னா இந்தி கூட்டணியை கதற விடுவார். அதுவும் யூத் விங்குடைய பிரசிடென்டாலாம் இருந்தாருன்னா இந்தி கூட்டணி தொலைஞ்சாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். தந்தி டிவியுடைய இந்த நேர்காணல் அண்ணாமலையுடனான பாட்காஸ்ட் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.